Hi viewers, welcome to Namathu illam. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருடம் முழுவதும் மகிழ்ச்சி மங்களம் பொங்க விசுவாவசு ஆண்டு சித்திரை முதல் நாள் வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள். இந்த ஒரு பொருளை வாங்கி தானம் செய்தால் வேலை, பதவி, புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சித்திரை திருநாள் அந்த முதல் நாள் அன்று நம்ம என்னெல்லாம் செய்வோம்? கோவிலுக்கு போவோம், குலதெய்வ கோவிலுக்கு போவோம், வீட்டில் பூஜை செய்வோம். அந்த சித்திரை கனி காணும் முறை அது வந்து நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து செய்வோம். அது கூடவே நம்ம வீட்டில் மங்களம் பொங்க, வருடம் முழுவதும் செல்வ செழிப்பு நிறைந்திருக்க, அஷ்டலட்சுமிகளும் நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய என்ன மாதிரியான மங்கள பொருட்கள் நம்ம வீட்டில் வாங்கணும் அப்படின்றத பற்றி தான் அந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் வாங்கி விசேஷமாக அன்றைய தினம் தானமாக கொடுத்தால் நிச்சயமாக உயர் பதவி, அரசாங்க வேலை, புகழ் எல்லாமே வந்து நீங்கள் பெற முடியும். அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் ஏப்ரல் 14ஆம் தேதி திங்கட்கிழமை சித்திரை திருநாள் வந்து வருகின்றது. இந்த குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு வருடம் வந்து ஆரம்பிக்கின்றது. இந்த விசுவாவசு வருடம் வந்து சூரியனுக்கு உகந்த ஒரு வருடமாக சொல்லப்படுகின்றது. அதனால் நீங்கள் வந்து அன்றைய தினம் சூரியனை வந்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. நம்ம வீட்டில் எப்பொழுதும் போல் அந்த பூஜைகள், கோவிலுக்கு போவது இதெல்லாம் செய்வதோடு நீங்கள் வந்து சில மங்கள பொருட்களை உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. அதன் மூலம் வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்து இருக்கும். முதல்ல நம்ம பார்க்க போகிறது முக்கணிகள். அதுவும் சூரியனுக்கு உகந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த முக்கணிகளை உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை இந்த வருடம் முழுவதும் தித்திப்பாக இருக்கும், இனிமையாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜை பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா அதை வந்து வாங்குவதற்கு இந்த நாள் அற்புதமான நாள். அது வெள்ளி விளக்கு, குத்து விளக்கு, சின்னதாக மணி வாங்கலாம், அந்த சூடத்தட்டு வாங்கலாம், பஞ்சபாத்திரம் வாங்கலாம், சுவாமி படம் வாங்கலாம். இது எல்லாமே இந்த அற்புதமான நாளில் நீங்கள் வாங்கி வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம். அந்த மஞ்சள் குங்குமம் மங்களகரமான பொருட்கள், சந்தனம் இதெல்லாம் வந்து அன்றைய தினம் நீங்கள் வாங்குங்க. அடுத்தது ஏலக்காய். மகாலட்சுமிக்கு இஷ்டமான இந்த ஏலக்காயை நீங்கள் வாங்குவதன் மூலம் லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீட்டில் என்னென்னைக்கும் பெருகும். அந்த ஏலக்காய் வாங்கி அதை வந்து உங்கள் வீட்டில் இருக்க பஞ்சபாத்திர நீரில் ரெண்டு எடுத்து தட்டி அந்த ஏலக்காயை அதில் போடுங்க. அது வந்து ரொம்பவே ஒரு நல்ல பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதே போல் லக்ஷ்மிக்கு உகந்த அந்த கல்லுப்பு, எந்த ஒரு முக்கியமான நாளாக இருந்தாலும் 10 ரூபாய் கொடுத்து கல்லுப்பு வாங்குறது ரொம்பவே நல்லது. அதை மட்டும் வாங்கினால் கூட போதும். அதனால் இந்த கல்லுப்பை வாங்க மறந்துடாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பச்சரிசி. அரிசி வந்து புழுங்கல் அரிசிலாம் வாங்கக்கூடாது, சாப்பாட்டு அரிசிலாம். பச்சரிசி தான் நீங்கள் வந்து அன்றைய தினம் வாங்கணும். இதுவும் வந்து உங்கள் வீட்டிற்கு மிக மிக நல்லது. ஏன்னா அன்றைய தினம் திங்கட்கிழமை சந்திரனுக்கு உகந்த இந்த பச்சரிசியை வாங்குவதன் மூலம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் செல்வ கடாட்சம் பெருகும். அடுத்ததாக வெல்லம்.
அந்த வெல்லம், நாட்டு சர்க்கரை, டைமண்ட் கல்கண்டு இந்த மாதிரி இனிமையான இனிப்பான பொருளையும் நீங்கள் வந்து வாங்குங்க. அடுத்ததாக இந்த மஞ்சள், அது குண்டு மஞ்சளாக இருக்கலாம், விரலி மஞ்சளாக இருக்கலாம், எது உங்களுக்கு வேண்டுமோ அதை வந்து நீங்கள் வாங்கிக்கிறங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமானது எலுமிச்சம்பழம். நல்ல ஒரு மஞ்சள் நிறத்தில் எந்த ஒரு கரும்புள்ளிகளும் இல்லாமல் நல்ல எலுமிச்சம்பழம் 2 எலுமிச்சம்பழத்தை வாங்குங்க. நம்ம ஏற்கனவே அந்த கனி காணும் அந்த தாம்பாளத்தில் ஒரு எலுமிச்சம்பழமாவது வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த எலுமிச்சம்பழம் அப்படின்னாலே வெற்றியை நம்மளுக்கு தேடித்தரும், நம்ம வீட்டில் தீய சக்திகளை அண்ட விடாது. அதனால் அன்றைய தினம் இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கண்டிப்பாக வாங்குங்க. அடுத்ததாக லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த நெய். இந்த சுத்தமான பசு நெய்யை அன்றைய தினம் வாங்குவதன் மூலம் நம்ம வீட்டிற்குள் லக்ஷ்மி வந்து வாசம் செய்வாள். இது மட்டும் கிடையாது, தங்க நகைகள் இந்த மாதிரி அன்றைய தினம் நீங்கள் மங்களகரமான பொருட்கள் என்ன வேண்டுமானாலும் வாங்கலாம். இது எல்லாவற்றையும் வாங்கணும் அப்படின்றது கிடையாது. ஒரு 3 பொருட்கள் 5 பொருட்கள் இந்த மாதிரி வாங்கி பூஜை அறையில் சுவாமிக்கு முன்பாக நீங்கள் ஒரு தாம்பாளத்தில் வச்சு நீங்கள் அன்றைய தினம் பூஜையை வந்து செய்யுங்க. உங்கள் வீட்டில் என்னென்னைக்கும் அந்த சகல ஐஸ்வர்யங்களும் செல்வ செழிப்பும் மங்களங்களும் பெருகும். கண்டிப்பாக இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம சொன்னோம் வீடியோவில் ஆரம்பத்திலேயே ஒரு பொருளை வாங்கி தானம் செய்யுங்க அப்படின்னு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. எதற்காக கோதுமை வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் விசுவாவசு வருடம் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த வருடத்தின் அதிபதி, அந்த வருடத்தின் ராஜா அப்படின்னு சூரிய பகவானை சொல்லலாம். அதனால் இந்த சூரிய பகவானுக்கு உரிய அந்த தானியம் கோதுமை. அந்த கோதுமையை அன்றைய தினம் நீங்கள் வாங்கி யாருக்காவது அதை வந்து தானமாக கொடுக்க வேண்டும். எவ்வளவு வாங்குறீங்க அப்படின்றது உங்களுடைய இஷ்டம். உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி 1 கிலோ 1/2 கிலோ இந்த மாதிரி எவ்வளோ வேணுமோ அதை வந்து வாங்கி யாருக்காவது ஏழைகள் ரோட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுத்துருங்க. அதை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சு நீங்கள் வழிபட்டுட்டு அப்புறம் கூட கொண்டு போய் கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிறத கூட நீங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். அது உங்களுடைய இஷ்டம். ஆனால் அன்றைய தினம் அந்த கோதுமையை வாங்கி யாருக்காச்சும் நீங்கள் தானம் கொடுங்க. இந்த மாதிரி கொடுப்பதன் மூலம் சூரிய பகவானால் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் உயர்ந்த பதவி, அந்த வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும், அரசு வேலை வந்து கிடைக்கும், புகழ் வந்து கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவான் அப்படின்னாலே அரசு வேலை, உத்தியோகம், உயர் பதவி, அந்த வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு, புகழின் உச்சத்திற்கு உங்களை கொண்டு செல்பவர் இந்த சூரிய பகவான் தான். அதனால் அவருக்குரிய இந்த ஆண்டில் நீங்கள் அவருக்குரிய இந்த தானியத்தை வாங்கி அன்றைய தினம் தானமாக கொடுத்து பாருங்கள். முடிந்தால் 5 கிலோ வாங்கி கூட 5 பேருக்கு கொடுத்து பாருங்கள். நிச்சயம் சூரிய பகவானின் அருளால் வாழ்வின் உயர்ந்த நிலையை அடையலாம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.